Friends, welcome to Mr Prathap Studio. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வந்து கரும்பு ஜூஸ் வந்து குடிக்கலாமா இல்லையா அப்படிங்கிறதா வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போதான் வந்து மிஸ்டர் பிரதாப் ஸ்டுடியோ யூடியூப் சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். பொதுவாக இந்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வந்து கரும்பு ஜூஸ் குடிக்கலாமா அப்படின்ற இந்த ஒரு கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவர் விக்ரம்குமார் இவர் வந்து என்ன பதில் வந்து சொல்றாரு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக அந்த கரும்பு ஜூஸ் வந்து நம்ம குடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதோட வந்து ஜூஸ் போட்டு ஐஸ் போட்டு குடிப்பாங்க. அப்படி வந்து அந்த ஐஸை போட்டு குடிக்கிறத வந்து தவிர்க்கணும் அப்படின்ட்டு வந்து அவர் சொல்றாரு. அது இல்லாம வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த கரும்பு ஜூஸ் வந்து நம்ம கொடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான ஐஸ் பொருளும் வந்து அதோட சேர்க்கக்கூடாதுன்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கரும்பு ஜூஸ் வந்து நம்ம குடிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இந்த கரும்பு ஜூஸோட பாத்தீங்கன்னா லெமனு, அதுக்கப்புறம் வந்து இந்த இஞ்சி, இந்த உடைய மெட்டீரியலுடைய சாறு வந்து சேர்ந்து குடிக்கும் போது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல விதமான ஒரு பலனை வந்து தரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சர்க்கரை நோய் வந்து இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கரும்பு ஜூஸ் வந்து எடுத்துக்கும் போதும் பாத்தீங்கன்னா அவங்க சர்க்கரை நோய் இருக்கிறவங்க உடம்புல வந்து அந்த சர்க்கரையினுடைய அளவு வந்து கட்டுப்பாட்டுல இருக்கா இல்லையா அப்படிங்கறது செக் பண்ணும். அப்படி வந்து அந்த சர்க்கரை நோய் வந்து கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இவங்க வந்து அந்த கரும்பு ஜூஸை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறிதளவு வந்து எடுத்துக்கலாம். அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. ஸோ இந்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வந்து இந்த கரும்பு ஜூஸை வந்து எடுத்துக்கிறத வந்து அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ தொகுப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம்.